அன்புள்ள மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியினருக்கு சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு இதுவரை லாபஸ்தானத்திலிருந்து நன்மைகளை வாரி வழங்கினார். தற்போது அவர் பன்னிரெண்டாம் இடமாகிய விரய சனி, ஏழரை சனியில் விரய சனி உண்டாகிறது. அவர் சொத்துக்களில் நாம் முதலீடு செய்யலாம். விரயத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று, நம்மை அறியாமல் செலவாவது, அறிந்து செய்வது. ஆகவே சொத்துக்களில் முதலீடு செய்தால் அந்த விரயம் தடுக்கப்படும். விரயம் என்பதால் தலை பகுதி பாதிப்படையலாம். ஆகவே இஎன்டி ப்ராப்ளம், ஒற்றை தலைவலி, நீர் கோத்தல் போன்றவை ஏற்படலாம். வக்கரம் அடைவது அவர் பன்னிரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, மீண்டும் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மீண்டும் வக்கரம் அடைகிறார். அதிசாரம் அடைவது மேச ராசியில் மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். சிறு நோய் என்றாலும் மருத்துவரை சென்று கவனிக்க வேண்டும். முன்னேற்பாடு செய்து கொள்ள வேண்டும். வெளி இடங்களில் உணவு சாப்பிடக்கூடாது. குடும்பம், பொருளாதார நிலை. குடும்பத்தை பொறுத்தவரை ஈகோ ப்ராப்ளம் வரும். கணவன் மனைவி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சண்டை சச்சரவுகள் வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதார நிலை எதிர்பாராத வகையில் திடீர் திடீர் என்று செலவுகள் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் தரக்கூடாது, வாங்கவும் கூடாது. நல்லபடியாக பண வகையில் ஜாமீன் தரவே கூடாது எந்த வகையிலும். தொழில் வியாபாரத்தில் மிக மிக கவனம் தேவை. அதிக அகலக்கால் வைக்கக்கூடாது. புதிய தொழில் தொடங்கக்கூடாது. இருக்கின்ற தொழிலில் நேரடி கண்காணிப்பு தேவை. உத்தியோகத்தை பொறுத்தவரை வேலை பளு அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் வேலையையும் தாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் உண்டு. அரசியலை பொறுத்தவரை அரசியலில் தங்களுக்கு கிடைக்க வேண்டிய, நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு போன்றவை தடைபடலாம். கூட இருப்பவர்களிடம் அனுசரணையாக இருக்க வேண்டும். தங்களை பற்றி யாராவது கோல் சொல்லக்கூடும். விவசாயிகளை பொறுத்தவரை விளைச்சல் சுமார்தான். கால்நடைகள் அபிவிருத்தி அடையாது. கஷ்டமாகத்தான் இருக்கும். கடன் வாங்க வேண்டாம். கலைஞர்களை பொறுத்தவரை வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். பண வகையில் எச்சரிக்கை தேவை. சிக்கனமாக இருக்க வேண்டும்.
சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புதிய பட வாய்ப்புகள் குறையலாம். மாணவர்கள் படிப்பில் கவனம் தேவை. ஏனென்றால் புத்திஸ்தானம் வேலை செய்யாது, படிப்பில் மந்த நிலை தொடரும். ஆகவே மாணவர்கள் மாணவியர்கள் நன்றாக படிக்க வேண்டும். பெண்களை பொறுத்தவரை சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஆகவே மிக கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாடு சென்றவர்கள் தாயகம் திரும்பலாம். ஏனென்றால் வெளிநாட்டில் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்தியர்கள் அனைவரையும் திருப்பி அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே வெளிநாடு சென்றவர்கள் தாயகம் திரும்பி வரலாம். சிலருக்கு சுபகாரிய தடை ஏற்பட்டு பயங்கரமான அதன் பிறகு முயற்சி செய்தால்தான் காரியம் நிறைவேறும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தவரை லாஸ் ஆகலாம். பணத்தை முதலீடு செய்யும் போது கவனமாக இருங்கள். மே பதினைந்தில் குரு பெயர்ச்சி உண்டாகிறது. அப்போது ஏழாம் இடம் கலசரஸ்தானம், தனுசு ராசி ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் பார்க்கிறார். அதுவரை பொறுமையாக இருங்கள். சனிக்கான பிரீதி செய்யுங்கள். முடிந்தால் காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். சென்னையில் உள்ளவர்கள் பல்லாவரம் அருகிலுள்ள அகஸ்தீஸ்வரர் கோயில் சென்று சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை செய்யலாம். சுந்தரகாண்ட பாராயணம் செய்யுங்கள். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்லுங்கள். விநாயகரை வழிபடுங்கள். பைரவரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.